நாளும் உழைத்து வருகின்ற 25 ஆண்டுகளுக்கு மேலாக கட்சியினுடைய தலைவராக இருந்து கட்சியை திறம்பட நடத்தி கட்சியினுடைய நற்பெயருக்கு எந்தவித களங்கமும் ஏற்படாமல் பார்த்து கொண்ட கௌரவ தலைவர் JK மணி அவர்கள் உங்களிடம் சில விளக்கங்களை சொல்லுவார்.
அப்படி நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு யாரும் தலைவர் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் நிர்வாகக்குழு கூடி, செயற்குழு பொதுக்குழு கூடி ஐயா அவர்களை ஒருமனதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக நீதிமன்ற தீர்ப்பும் ஐயாவுக்கு சாதகம். நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு கட்சியினுடைய தலைமை நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு ஐயா தலைவராக தேர்ந்தெடுத்தாச்சு. அப்போ ஐயா தான் தலைவர். இது உயர் நீதிமன்றத்துக்கும் சரி கடிதம் அனுப்பிச்சாச்சு, தேர்தல் ஆணையத்துக்கும் கடிதம் அனுப்பிச்சாச்சு. சரி, இதன் மேலே மீண்டும் சீராய்வு மனு மறுபரிசீலனை செய்ய போடணுங்கன்னு சொன்னால் எதிர்தரப்பு தான் போடணும். எதிர்த்தரப்பு போடுறதை விட்டுட்டு தேர்தல் ஆணையம் வந்து போடலாமா? தேர்தல் ஆணையம் ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை, உண்மையான ஜனநாயகத்தை கட்டி காக்க வேண்டிய அமைப்பு. நம்ம நாடு வந்து பெரிய ஜனநாயக நாடு. அப்போ அந்த ஜனநாயகத்தை வழிநடத்தக்கூடியது, கட்டமைப்பது தேர்தல் ஆணையம். அப்போ தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடந்துக்குது. நான் தேர்தல் ஆணையத்தை வற்புறுத்தி கேட்டுக்கொள்வது, ஐயா சார்பாக கேட்டுக்கொள்வதெல்லாம், இப்படி ஒருதலை பட்சமான நடவடிக்கையில் ஈடுபடாதீர்கள். ஜனநாயகத்தின் மாண்பை நீங்கள் கட்டி காக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போகுது. அப்போ இப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மருத்துவர் ஐயாவுக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த அநீதி, ஒருதலை பட்சமான நடவடிக்கை எந்த கட்சிக்கும் ஏற்படக்கூடாது. இந்த தீர்ப்புக்கு பிறகாவது தேர்தல் ஆணையம் சரியான ஜனநாயகத்தை காக்கிற வகையில் நடவடிக்கை அமைய வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கும் அன்பான வேண்டுகோளை பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் தேர்தல் ஆணையத்துக்கு முன்வைக்கிறோம்.